Hello viewers, welcome back to our channel Tharangai Pratheesh. இன்றைய பதிவில் வருகின்ற 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டோட முதல் நாள் இரவு கனி காணுதலை எப்படி தயார் பண்ணுறது, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முழு டீட்டெயிலும் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே எளிமையான முறையிலேயே இந்த கனி காணுதல் நம்ம வழிபாடை மேற்கொள்ளலாம். இருக்கிற பொருளை வச்சு மேற்கொள்கிறது ரொம்பவே சிறப்பு. தமிழர்களுடைய பண்பாட்டிலே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததும் இந்த தமிழ் புத்தாண்டு கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டு பார்த்தா விஸ்வாவசு ஆண்டாக பிறக்குது. இது சூரியனுடைய ஆதிக்கத்தால் பிறக்குது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் எப்போதும் அன்னத்தை அளிக்கக்கூடிய அன்னபூரணியும் மகாலட்சுமி தாயாரையும் தான் வழிபாடு பண்ணுவேன். முதல் நாளே கனி காணுதலுக்காக வீடு வாசல் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அன்னபூரணிக்கு உரிய பொருட்களை நம்ம ஃபஸ்ட்டு அன்னபூரணிக்கு முன்னாடியே நான் சமர்ப்பணம் பண்ணிப்பேன். நம்ம வீட்டில் உள்ள படியில் நல்லா நிரம்ப இருக்கணும். அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு எந்த அரிசியை பயன்படுத்துகிறோமோ அந்த அரிசியை பூஜை அறையில் பயன்படுத்தலாம். பச்சரிசி தான் வைக்கணும் இல்லை, நம்ம தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய அரிசியை வச்சுக்கலாம். அதனால கூம்பு வடிவத்தில் நம்ம படியில் வைங்க. மற்றபடி ஒரு கிண்ணத்துல எதுலேயும் வைக்க வேணாம், படியில் வச்சுங்க. அன்னபூரணி நம்ம எப்போதும் போல் பச்சரிசியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அன்னபூரணி வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு பூவும் வச்சு அலங்கரிச்சுக்கலாம். உப்பு நான் எப்போதுமே பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுறது. அதனால கண்ணாடி பவுல்லையும் அப்படியே அந்த உப்பு இருக்குது, அந்த உப்பு அப்படியே வச்சுக்கிறேன். இதோட பார்த்திங்கன்னா இனிப்புக்காக அச்சு வெல்லம் வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம புத்தாண்டு அன்றைக்கி பார்த்தா முக்கனிங்கிறது கண்டிப்பாக இடம்பெறணும். மாப்பழம், வாழை, இதை எந்த பழம் கிடச்சாலும் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் பழம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஆரஞ்சு பழத்தை வச்சுருக்கேன், சும்மா டெமோ வீடியோவுக்காக. அந்த மூன்று பழமும் மூன்று பழமே வச்சாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா கிடைக்கக்கூடிய பழத்தை வச்சுக்கலாம். இதோட துவரம் பருப்பு வச்சுக்கலாம். இதெல்லாம் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையான பொருட்கள். வெல்லம் இல்லைன்னா கூட கல்கண்டோ ஜீனியோ ஏதோ ஒரு இனிப்பு வகையை வச்சுக்கோங்க அன்னபூரணிக்கு முன்னாடி. இதோட பார்த்தா அடுத்து மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள். மகாலட்சுமிக்கு முன்னாடி ஒரு தாம்பலத்தில் ரொம்ப எளிமையான முறையில் வச்சுக்கிறேன். பணம் இவ்வளோ பணம் வைக்கணுமா, அதெல்லாம் தேவையே கிடையாது. 10 ரூபாய் நாணயமோ இல்லை 10 ரூபாய் நோட்டோ இருந்தால் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு பண்ணாலே ரொம்பவே நல்லது. நான் எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் இது நிரந்தரமாக கண்டிப்பாக இந்த மஞ்சள் குங்குமம் தாலி கொஞ்சோண்டு நாணயம், என்ன நாணயம் இருக்கோ அதை வச்சுக்கலாம். நிறைய நாணயம் தான் வைக்கணும் இல்லை. ஒரு கிராம் நகை நம்மக்கிட்ட நகை நிறைய இருக்கவங்க நிறைய வச்சுக்கலாம், இல்லாதவங்க என்ன இருக்கோ இருக்கோ. அப்படியே நகையே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையுமே கிடையவே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பூஜைகள் பண்ணிக்கலாம். இதை விட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்னோண்டு ஒரு மோதிரம் ஒன்று வச்சுருக்கேன். இந்த வந்து மஞ்சள், குங்குமம், உப்பு இதெல்லாம் வந்து முதல் நாள், அதாவது 13ஆம் தேதியே கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துடுங்க. பூஜைக்கு வந்து பூ இது எல்லாம் வந்து ஏன் வந்து நான் ஒரே தட்டில் வச்சுருக்கேன்னா, இது எல்லாமே அனைத்துமே சுமங்கலிக்கு உரிய பொருட்கள், மங்களகரமான பொருட்கள்னு கருதப்படுது. இந்த அனைத்து பொருள்களையுமே நான் என்ன பண்ணுவேன்னா, கண்ணாடி இருக்குல்ல, பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி தான். இதற்காக நான் ஒரு பெரிய கண்ணாடியோ தனிப்பட்ட முறையில் எதுவுமே நான் வாங்குறது கிடையாது. அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய கண்ணாடியை வந்து பயன்படுத்திக்கிறது. அந்த கண்ணாடியில் வந்து இந்த பணம், மஞ்சள், குங்குமம், பூ எல்லாமே வந்து தெரிகிற மாதிரி வச்சுருங்க. ஏன்னா கண்ணாடிக்கு வந்து பிரதிபலிக்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து கண்ணாடி முன்னாடி எல்லாத்தையும் வச்சுக்கணும். இந்த பொருளெல்லாம் மறுநாள் காலையில் வந்து நம்ம வீட்டில் உள்ள அனைவருமே இந்த பொருளெல்லாம் பார்க்கணும். அதுக்கு பேர் தான் கனி காணுதல். இதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு இந்த பொருளுக்கெல்லாம் தீபம் தூபம் காலையிலே காட்டிக்கலாம். விளக்கேற்றி வச்சுட்டு, அதாவது காலையில் 5:45லேருந்து 7:20 வரைக்கும் ஒரு நல்ல நேரம் இருக்குது. அதை விட்டுட்டா 9:10லேருந்து 10:20 வரைக்கும் இந்த நேரத்தை வந்து விளக்கேற்றி இந்த பொருட்கள்லாம் தீபம் தூபம் காட்டிக்கலாம். இந்த ஆண்டு பார்த்தா சூரியனோட ஆதிக்கத்தால் பிறக்கிற வாசி சூரிய நமஸ்காரம் தவறாமல் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து சிவன் தலங்களுக்கு அன்றைக்கி முடிகிறவங்க கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. இதோட பார்த்தா மதியம் வந்து இலை போட்டு படைக்கிற வழக்கம் எல்லாருக்குமே இருக்குல்ல. அதுக்கு உரிய நேரம் பார்த்தா 12 மணிலேருந்து 1:30. அறுசுவை உணவு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அறுசுவை உணவு உப்பு, காரம், புளிப்பு அனைத்துமே வந்து இருக்கணும். மாங்காய் பச்சடியும் அதாவது வேப்பம்பூ ரசமும் நிரந்தரமாக கண்டிப்பாக வந்து இந்த புத்தாண்டு அன்னைக்கு.
இடம்பெறணும். அதோடு பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம். குலதெய்வத்துக்கும் ஒரு விளக்கேற்றி அவங்களையும் வந்து நம்ம வழிபாடு பண்ணிக்கணும். இந்த ஆண்டு மகிழ்ச்சியாகவும் எந்த துன்பங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லி வழிபாடு பண்ணி நம்ம இஷ்ட தெய்வங்களையும் வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பதிவில் பார்ப்போம். அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Bye friends.